உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு. சோ இதை வச்சு தளபதி கூட சில விஷயங்களை கனெக்ட் பண்ணி பேசுறாங்க. சோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். தளபதி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு இப்ப அந்த கட்சியோட தலைவரா இருக்காரு. சினிமால உச்சத்துல இருக்கும் போதே தளபதி அரசியலுக்குள்ள வந்தது தமிழ்நாடு மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு தளபதி தலைமையில நடக்க இருக்கு. இதுக்கிடையில உதயநிதி ஸ்டாலின் இப்ப துணை முதலமைச்சரா இருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முதுமை காரணமா முன்ன மாதிரி இப்ப சுறுசுறுப்பா வேலை செய்ய முடியல. சோ அவர் ரீசெண்டா நிறைய நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கும் போது அது வெளிப்படையாவே தெரிஞ்சது. நடக்கிறதுக்கு படிக்கட்டு ஏறக்கூட அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. சோ இந்த நிலைமையில கட்சியின் ஆட்சி பணிகளை கவனிக்கிறதுக்காக விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்த தன்னோட மகன் உதயநிதியை துணை முதலமைச்சரா ஸ்டாலின் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு நடிகர் ரஜினிகாந்த் பாத்தீங்கன்னா உதயநிதிக்கு போன் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ரஜினி மட்டும் இல்ல, சோசியல் மீடியால எக்கச்சக்கமான நடிகர்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. தனுஷ், சிம்பு, விஜய் ஆண்டனி, சிவகார்த்திகேயன், அருள்நிதி, எஸ் ஜே சூர்யா, டைரக்டர்ஸ்ல பார்த்தோம்னா வெங்கட் பிரபு, மாரி செல்வராஜ்லாம் உதயநிதிக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. கூடவே தென்னிந்திய நடிகர் சங்கமும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த நியூஸை வச்சு தளபதி கூட எப்படி கனெக்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, தளபதி அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணும் போதும் சரி, கட்சி கொடி அண்ட் கட்சி கொடிக்கான பாடலை ரிலீஸ் பண்ணும் போதும் சரி, விஜய்க்கு சினிமா துறையில இருந்து இப்படிப்பட்ட வாழ்த்துக்கள் வரவே இல்லை. முப்பது வருஷமா விஜய் சினிமால இருக்காரு. ஆனா நடிகர்கள் அவருக்கு வாழ்த்து சொல்லல. லோகேஷ் கனகராஜ், அட்லி மாதிரியான ஆட்கள் தான் வாழ்த்து சொன்னாங்களே தவிர முக்கியமான பிரபலங்கள் வாழ்த்து சொல்லல. சோ தமிழ் சினிமால இருக்கவங்களே விஜயோட அரசியலை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நியூஸை இப்ப சோசியல் மீடியால பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா இதுல என்ன உண்மை அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ஆளும் கட்சி அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்களே தவிர அவங்க மனசார வாழ்த்துக்கள் சொல்லல அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மையான விஷயம்தான். சோ இதெல்லாம் வச்சு ஒரு மொக்கையான நியூஸை பரப்பாதீங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஓகே நண்பா, தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.